கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மாதத்தின் முதல் நாளில் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வேத வசனம் ஆபகூக் 3:19. ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர் என் கால்களை மான் கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். இன்றைக்கு நம்முடைய பலத்தை நம்பி வாழக்கூடாது. கர்த்தருடைய பலத்தை நம்பி, அவர்தான் பலன், இயேசுவால் மட்டும்தான் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று நான் நம்ப வேண்டும். ஏனென்றால் இயேசுதான் நம்மை உயர்த்த முடியும். நம் திறமையோ பலமோ நம்மை உயர்த்தாது. மான்கள் உயரமான மலைகளிலும் குன்றுகளிலும் தன் கால்களில் உறுதியுடன் நிற்கும். இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் சில போராட்டங்கள், பிரச்சனைகள் இருக்கலாம். அவற்றின் நடுவிலும் மான் கால்களைப் போல நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் ஜெயிக்க, உறுதியாக நிற்க உங்களுக்கு ஆண்டவருடைய பலன் தேவை. கர்த்தர் இந்த மாதத்தில் உங்களை உங்கள் உயர் ஸ்தலங்களில் நிறுத்தி உங்கள் கால்களை பலப்படுத்தி சகாயம் பண்ணி வழி நடத்துவாராக. சோர்ந்து போகாதீர்கள். இயேசு உங்களை உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார். கர்த்தரையே நம்பி அவரையே சார்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் உறுதியாய் நிற்பீர்கள். இயேசு இந்த மாதத்தில் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.